GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
நடிகர் siddharth மற்றும் நடிகை அதிதி ராவ் இவங்க ரெண்டு பேரும் நீண்ட நாட்களா காதலிச்சுட்டு வந்த நிலையில ரீசெண்டா இவங்க ரெண்டு பேரும் ரகசிய திருமணம் செஞ்சுக்கிட்டதா தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த நிலையில அதிதி ராவோட முதல் கணவர் பத்தியும் siddharth அவங்களோட முதல் மனைவி பத்தியும் சில தகவல்கள் இணையதளத்துல பரவிக்கிட்டு இருக்கு. மணிரத்னம் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் வெளியான காற்று வெளியிடை படத்து மூலமா தமிழ் சினிமால அறிமுகமானாங்க நடிகை அதிதி ராவ். முதல் படத்திலேயே சிறப்பான நடிப்பை வந்து அவங்க வெளிப்படுத்துனதுனால அறிமுக நடிகைக்கான விருதையும் வாங்கினாங்க. அதே நேரத்துல மக்கள் மத்தியிலையும் கொஞ்சம் பிரபலமானாங்க. இந்த படத்தை தொடர்ந்து சைக்கோ, செக்கச்செவந்த வானம், ஹாய் சனாமிகா அப்படின்ற அடுத்தடுத்து தமிழ் படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு அப்படின்னு பல திரைப்படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த அதிதி ராவ் siddharth கூட இணைஞ்சு மகா சமுத்திரம் அப்படின்ற படத்துல நடிக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் காதலிக்க தொடங்கினதா சொல்லப்படுது. அந்த படத்தோட படப்பிடிப்பு அப்போ இவங்க ரெண்டு பேரும் பல இடங்கள்ல ஜோடியா சுத்திட்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம படத்தோட ப்ரொமோஷனுக்கு ஒரே கார்ல ஜோடியா போறது, சினிமா விழாக்கள்ல, திருமண வீடு, பார்ட்டி அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் இவங்க ஜோடியாவே வலம் வந்திருக்கிறாங்க. இதனால இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதா சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதே போல siddharth அவர்களும் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அதிதி கூட நெருக்கமா இருக்கக்கூடிய போட்டோவை அப்பப்ப ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. சோ காதல் மலையை இவங்க ரெண்டு பேரும் பொழிஞ்சிட்டு வந்த நிலையில இவங்க ரெண்டு பேரும் உண்மையாவே காதலிக்கிறாங்களோ அப்படின்ற கேள்விகள் மக்கள் மத்தியிலும் எழ ஆரம்பிச்சிச்சு. இது சம்பந்தமா அடிக்கடி எழக்கூடிய கேள்விகளுக்கு இவங்க சரியான பதில் கொடுக்காம மௌனமாவே இருந்தாங்க. இந்த நிலையில ரீசெண்டா இவங்க ரெண்டு பேரும் தெலுங்கானா மாநிலம் வனர்பதி மாவட்டம் ஸ்ரீரங்க நாயக சுவாமி கோவில்ல ரகசிய திருமணம் செய்துகிட்டதா டோலிவுட் சினிமா வட்டாரங்கள்ல தகவல் வெளியாயிருந்துச்சு. அந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியா முழுக்க பரவி இருக்கு. siddharth மற்றும் அதிதி ராவ் இவங்க ரெண்டு பேருக்குமே இது இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது. நடிகை அதிதி ராவ் தன்னோட இருபத்தி ஓராவது வயசுல சத்யதீப் மிஸ்ரா அப்படின்றவங்களை திருமணம் செய்திருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி கருத்து வேறுபாடு காரணமா இவங்க பிரிஞ்சுட்டாங்க. இதை அடுத்து அதிதி ராவோட முதல் கணவர் சத்யதீப் மிஸ்ரா மசாபா குப்தா அப்படின்றவங்களை ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பாலிவுட் நடிகை குப்தாவோட ஒரே மகள் தான் அந்த மசாபா. இவங்க பாலிவுட் துறைகளுக்குள்ள ஆடை வடிவமைப்பாளராக இருக்கிறாங்க. இதே மாதிரி சித்தார்த்துக்கு ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் மேக்னா அப்படின்றவங்க கூட திருமணம் நடந்த நிலையில இவங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுனால ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. மனைவியை பிரிஞ்ச siddharth பல வருஷமா தனியா தான் இருந்தாரு. அந்த நிலையில தான் அதிதி ராவ் கூட இப்போ இரண்டாவது திருமணம் செஞ்சிருக்கிறாரு. இந்த திருமணம் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்களை இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.